டீ எல்லாம் இலையில இருந்து வருது. இலை காஞ்சா என்ன கலரா மாறும்?
Brown, brownish.
ஏன் கிரீன் டீ கிரீன் கலர்லயே இருக்கு? நார்மல் டீ இலைய சும்மா காய விட்டா அது பிரவுன் கலரா ஆக்சிடைஸ் ஆயிரும். ஏன்னா இலைகள்ல அந்த கலரை மாத்தக்கூடிய சில என்சைம்ஸ் இருக்கும். ஆனா கிரீன் டீயை கிரீன் டீயா கலரா விற்கணும்னா அவன் என்ன பண்ணுவான்னா, பறிச்ச உடனே அதை பாயில் அல்லது பேன் ஃப்ரை பண்ணுவாங்க. அது நீங்க எல்லாம் ரொம்ப நேச்சுரல் நினைச்சு குடிக்கிறீங்க, அதுதான் ஹைலி ப்ராசஸ்டு.
இப்போ கிரீன் டீயை குடிக்கிறதா வேணாமான்னு ஒரு குழப்பம் வந்திருக்கும். ஆனா அதை விட இப்போ நான் சொல்ல போற 3 டீயை குடிச்சிங்கன்னா நீங்க வேற லெவலில் ஹெல்த்தி ஆகலாம். பாரம்பரிய உணவுகள் மற்றும் எளிமையான முறையில ஹெல்த்தி ஆகணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்னைய ஃபாலோ பண்ணிக்கோங்க. 18 சித்தர்கள்ல ஒருத்தரான திருமூலர் அவர் எழுதின திருமந்திரத்துல என்ன சொல்றாருன்னா, காலை இஞ்சி, கடும் பகல் அதாவது 12 மணி கிட்ட சுக்கு, மாலை சூரியன் மறையிற நேரத்தை ஒட்டி கடுக்காய், இந்த மூணையும் தொடர்ந்து ஒரு மண்டலம் அதாவது 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தா குச்சியை வச்சு நடக்க முடியாம நடக்கிறவன் கூட அந்த குச்சியை தூக்கி வீசிட்டு கெத்தா நடக்கிற அளவுக்கு ஆரோக்கியம் ஆயிடுவானா. கெத்தா நடக்கிற அளவுக்கு நான் அவர் சொல்லல, நானா ஒரு ஃப்ளோல சொன்னேன்.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
தெரிகிறதா?
ஆனா இந்த மூணு உணவும் அப்படி என்ன பண்ணிரும்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல திரிதோடங்கள் இருக்கு. வாதம், பித்தம், கபம். இது மூணு சமநிலையில இருந்தாதான் நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும். இதுல ஏதாச்சும் ஒன்னோ ரெண்டோ இல்ல மூணுமே கூட குறைய இருந்ததுன்னா நம்மளுக்கு நோய் வந்துடும்.
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா.
இஞ்சி பித்தத்தையும், சுக்கு வாதத்தையும், கடுக்காய் கபத்தையும் சமநிலையில வச்சு நம்ம ஆரோக்கியமா வாழ்றதுக்கு உதவும். டீ குடிக்கிறதுனா இந்த மூணு உணவுகளை டீயா செஞ்சு சரியான நேரத்துல குடிங்க. எப்படி தயாரிக்கணும் அப்படின்றத தெளிவா கேப்ஷன்ல தமிழ் மற்றும் ஆங்கிலத்துல கொடுத்திருக்கேன், படிச்சு பார்த்துக்கோங்க. வீட்டுல தயாரிக்க முடியலன்னா நாட்டு மருந்து கடைகள்ல நீங்க பொடியா வாங்கி வச்சுக்கலாம். ஆனா டீயை குடிச்சு மட்டுமே ஹெல்த்தி ஆகிடலாம் நினைக்காதீங்க.
உங்க எண்ணம் ராங்.
தூக்கம், மன நிம்மதி, உடற்பயிற்சி போன்ற விடயங்களையும் கவனிங்க. இந்த உண்மை தெரியாம கிரீன் டீ குடிச்சாதான் ஹெல்த்தியா இருக்க முடியும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஈஸியான டயட் அண்ட் லைஃப் ஸ்டைல் மூலியமா ஹெல்த்தி ஆகணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் அனுப்புங்க.